இந்த மாதிரி குவாலிட்டியான டீப்பாயில வெறும் 990 ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி நாலு பேர் நல்லா ஃப்ரீயா உட்காந்து சாப்பிட்ற டைனிங் டேபிள் வெறும் 5900 ரூபா மட்டும்தாங்க. இந்த மாதிரி டூ டோர் வெறும் 6990 மட்டும்தாங்க. இல்ல த்ரீ டோர் வேணா வெறும் 9990 மட்டும்தாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் வெறும் 1899 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 2499 ரூபாய்க்கு ப்ரோ. வெறும் 5999 ரூபா.
இந்த டிவி யூனிட்டா? ஓய்
அஞ்செல்லாம் போகாது.
ஓ
ரெண்டு பேர் தூங்குற கட்டில் வெறும் 7999 ரூபா மட்டுமே. பெட்டு பொறுத்தளவுக்கு சொல்லவே வேணாம் ப்ரோ.
ஏங்க ஏங்க என்னங்க பண்றீங்க?
நம்ம கோல்ட் கிங்ல எல்லாமே இங்க இருக்கு.
ஏங்க ப்ரோ இது 13
ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ப்ரிங் வெறும் 13,900. 13,900. குயின் சைஸ் கட்டில் வெறும் 9999 ரூபா மட்டுமே. வெறும் 5999 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 12,999 ரூபா மட்டுமே. எதுவுமே கட்டில இருந்து ஒரு சத்தம் கேக்குதான்னு சொல்லுங்க பார்க்கலாம். வெறும் 12,500 ரூபாய்க்கு இந்த மாதிரி உட்டன் டீ பாய் ஃப்ரீ எடுத்துக்கலாங்க. அடுத்து 10 நாள் ஆர்டர் பண்றவங்களுக்கு மட்டும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயா கொடுத்துடலாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீ
வெறும் 23,900 கொடுங்க. இந்த தேக் சோஃபா எடுத்துக்கலாம். டீ பாய் ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
மாட்டீங்க 18,000 ரூபாய்க்கா?
18 ரூபா கொடுங்க. 17,900 கொடுங்க.
இதை எடுத்துட்டு போய்க்கலாம்.
தாராளமா இந்த மாதிரி
10 நாளைக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்க போது பக்கமா எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ welcome trolley machine. So வீடியோட தமிழ் வருவீங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நம்ம திருப்பூர் இருக்க கோல்டு கிங் ஃபர்னிச்சர் வந்திருக்காங்க. அதாவது ஆடி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆனி மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஆஃபர் விட்டுருக்காங்க. அதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லி வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபர் பற்றி பார்க்க போகிறோம் ப்ரோ?
ப்ரோ. அடுத்து கொடுக்குற 10 நாள் தமிழ்நாட்டில் இல்ல இந்தியாவில எந்த ஃபர்னிச்சர் கடைக்காரரும் கொடுக்காத ஆஃபர் நான் கொடுக்குறேன்.
ஆ
அடுத்த 10 நாள் மட்டும்தான்.
10 நாள் மட்டும்தான் கிடைக்காது.
16வது நாள் வந்தீங்கன்னா கூட இந்த ஆஃபர் கிடையாது. அடுத்து வெறும் 10 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர்.
ஸோ என்ன அதுங்கிறத பார்த்தலாம். கடை அட்ரஸ் கரெக்டாக எங்கே இருக்குங்க?
நம்ம கடை அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அங்கிருந்து ஷெரீஃப் காலனி நடந்து வர தூரம் இருக்கும். இல்லைன்னா நீங்க வர முடியாத காட்டி எங்களுக்கு கால் பண்ணுங்க. நாங்களும் வந்து பிக்கப் ட்ராப்ல நாங்களே ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். அப்படி லொகேஷன் தெரியலனாலும் மேப்ல கோல்ட் கிங் ஃபர்னிச்சர் போட்டு டேரக்டா கடை கூட்டிட்டு வந்து விட்டுரும்
எல்லாமே இருக்குங்க. வாரண்டி கேரண்டி டெலிவரி எல்லாமே இருக்கு. என்னங்கிறத பார்த்தலாம். ஸ்கிப் பண்ண முடியாது பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுத்த 10 நாள் என்ன ஆஃபர் கொடுக்க போறீங்க?
ப்ரோ. அடுத்து 10 நாள் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டீ பாய்ங்க. அதாவது குவாலிட்டி பொறுத்தளவுக்கு சொல்லவே வேணாங்க. வெறும் 999 ரூபாய்க்கு கொடுக்குறேங்க. குவாலிட்டி நீங்க கேட்கவே வேணாம் ப்ரோ. அப்படியே மேலே ஏறுங்க ப்ரோ. அப்படியே மேலே இருங்க பாருங்க. ரெண்டு பேர் மூணு பேர் நீங்க தாராளமாக எத்தனை பேர் ஏறினாலும் தாங்குங்க.
ரெண்டு பேரும் என்ன தாங்க?
வெறும் 999 ரூபா. இதெல்லாம் இன்னொன்று ப்ரோ, நீங்க குவாலிட்டி தூக்கி பாருங்க எத்தனை கிலோ இருக்கு நீங்க அப்படிங்களே பிடிச்சி சொல்லுங்க. சும்மா மற்ற டீ பாய் மாதிரிலாம் நமக்கு கிடையாது. எத்தனை கிலோ இருக்குன்னு மட்டும் 5-6 கிலோ கண்டிப்பா வரும் ப்ரோ.
இன்னும் ஒரு 5-6 கிலோ வர மாட்டிருக்கு.
இதுல என்ன அப்படியே இங்க வந்து பாருங்க.
அப்போ இங்க இருக்க டிசைன் எல்லாமே ஒரே பிரைஸ் தானா?
இந்த மாதிரி ஜூலா ப்ரோ. யாருங்க இந்த மாதிரி ஜூலோ, இந்த மாதிரி ஜூலோ வெறும் 2499 ரூபாய்க்கு ப்ரோ.
ஆ
இந்த ஜூலா செயின் ஸ்ப்ரிங்கு எல்லாமே சேர்த்து வெறும் 2499 ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
செட்டா அப்படியே.
இல்லைங்க எனக்கு சோஃபா கலெக்ஷன் பாக்குறேன்னா அப்படியே இங்க வந்து பாருங்க. இந்த மாதிரி 3 சீட்டர் அப்படியே காமிச்சிருங்க. இந்த மாதிரி 3 சீட்டர் எது வேணா எடுத்துக்க சொல்லுங்க. 3 சீட்டர் மேலே கூட ஏறி குதிச்சு என்ன வேணா பண்ணுங்க ப்ரோ. குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நம்ம பாருங்க என்ன வேணா பண்ணலாம். குவாலிட்டி பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ
இந்த மாதிரி 3 சீட்டர் எது எடுத்தீங்கனாலும் வெறும் 5999 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் ப்ரோ.
3 சீட்ரு
3 சீட்டு அதாவது மற்ற பக்கம் 4500 5000 ரூபாய்க்கு என்னால கண்டிப்பாக கொடுக்க முடியும். ஆனால் குவாலிட்டி கம்மி பண்ணி எங்களால் கொடுக்க முடியாது. நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். இந்த மாதிரி குவாலிட்டியில் எடுத்துட்டீங்கன்னா 5990 ரூபாய்க்கு இந்த சோஃபா நான் கொடுத்துறோம்.
5 சீட்ரு.
5 சீட் எடுத்தீங்கன்னா வச்சுங்க, ஒரே நிமிஷம் அப்படியே உட்காந்து பாருங்க. குவாலிட்டி மட்டும் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. அதாவது வெளியே 5 சீட் எடுத்து வச்சுங்க. அதாவது ஒரு நார்மல் குவாலிட்டியில் எடுத்தீங்கன்னா 12,000 13,000 கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆமாம்,
ஆனால் இந்த மாதிரி குவாலிட்டியில், அதாவது நான் என்ன சொல்றேன்னா இந்த மாதிரி குவாலிட்டியில் எடுக்கும்போது உங்களுக்கு 12,000 13,000 கிடையாது, 12,500 கிடையாது ப்ரோ. வெறும் 12,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி 5 சீட்டர் சோஃபா.
5 சீட்ரு
அதாவது இந்த மாதிரி 5 சீட்டர் சோஃபா இதுல நீங்க கலெக்ஷன்ஸ் காமிச்சிருங்க. அப்படியே ஊருப்பட்டது இருக்கு. நீங்க எது வேணா எடுத்துக்கலாம், எது வேணா எடுத்துக்கலாம் ப்ரோ.
இங்கிருந்து வந்து எண்டு வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக.
வெளியே 12,000 சோஃபா, அது மாதிரி இந்த மாதிரி உட்டன் டீபாயில அதாவது தாராளமாக ரேட் எங்கேயோ போய் நம்ம சொல்லவே வேணாம். இந்த மாதிரி டீபாயோட வெளியே 18,000 20,000 கண்டிப்பா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நான் நிறைய பேருக்கு வீடியோ போட்டிருப்பீங்க.
ஆமாம்,
வெறும் 12,500 ரூபாய்க்கு இந்த மாதிரி உட்டன் டீபாய் ஃப்ரீ எடுத்துக்கலாங்க. அடுத்து 10 நாள் ஆர்டர் பண்றவங்களுக்கு மட்டும் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஃப்ரீயா
வெறும் 10 நாள் நான் கொடுக்குற ஆஃபர் இப்போ நோட் பண்ணிக்கோங்க. 11வது நாள் வந்தால் கூட கண்டிப்பாக கிடைக்காதுங்க. அடுத்த 10 நாளுக்கு மட்டும் இந்த ஆஃபர் 12,000 ரூபாய்க்கு.
12,000 ரூபாய்க்கு.
இங்க இருங்க.
ஒன்றும் இல்லைங்க, 12,000 ரூபாய்க்கு இந்த 5 சீட்டர் கொடுத்து கூட இந்த டீ பாய் கொடுத்து கூட இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குறாங்க. அதுதான் ஸ்பெஷலான ஆஃபர் கூட. ஸோ அடுத்த ஆஃபர் பார்த்துக்கலாம் பிரதர்.
இல்லைங்க எனக்கு கார்னர் சோஃபா வேணும்னு சொன்னாங்க, தாராளமாக அப்படி இங்கே மாதிரி இந்த பக்கம் வந்து பாருங்க. இதுல உட்காந்து பாருங்க.
ஓ, இந்த மாதிரி
அதாவது குவாலிட்டி மட்டும் எந்த அளவுக்கு இருக்கும் உட்காந்து பாருங்க ப்ரோ. நான் கொடுக்குற கார்னர் பிரைஸ் கம்மியாக இருந்தாலும் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
ப்ரைஸ் எவ்வளவு?
பிரைஸ்ங்கிறது வந்து நம்ம வீடியோவில் சஸ்பென்ஸாக தான் இருக்கணும், அந்த அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி கார்னர் சோஃபா, அதாவது கோல்ட் கிங் பொறுத்தளவுக்கு நாம ஆஃபர் ஒரு ஆஃபர் ரெண்டு ஆஃபர் கிடையாதுங்க. ஆஃபர் ரெகுலர்ஸாக கொடுத்துட்டே இருப்போம். ஏன்னா கோல்ட் கிங்கோட இது அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி இங்கே வந்து பக்கத்தில் வரும். இந்த அளவுக்கு 32 இன்ச் டென்சிட்டி ஃபோம் கொடுத்து, இந்த அளவுக்கு டென்சிட்டி ஃபோம் கொடுத்து வெளியே எடுக்கும் போதே உங்களுக்கு பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 25,000 கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதுல இந்த மாதிரி உட்டன் டீபாய் நம்ம ஃப்ரீ கிஃப்ட்டாக கொடுக்குறோன்னா ரேட்லாம் சொல்லவே வேணாம், எங்கே ஏகிறோம். இந்த மாதிரி கார்னர் சோஃபா கொடுத்து வெறும் 14,900 ரூபாய்க்கு ப்ரோ.
17,900 ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபாவா?
கார்னர் சோஃபா கொடுத்து ஃப்ரீயா டீப்பாய் இந்த தாராளமாக டீப்பாய் ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
கூடவே அந்த டீப்பை ஃப்ரீ. ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
இல்லைங்க எனக்கு அந்த கலர் வேணாலும் தாராளமாக இங்கே ஒரு கலர் இருக்கு.
பிளாக் எடுத்துக்கலாம், கோல்டு எடுத்துக்கலாம், ப்ளூ எடுத்துக்கலாம்,
கலர் கஸ்டமைஸ், அதாவது கலர் கஸ்டமைஸ் என்ன சொல்றேன்னா உங்க வீட்டுக்கு டைல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக கலர் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம் தாங்க சொல்ல வரேன்.
எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கலாங்க.
இல்லைங்க லக்ஸரியா வேணா இல்லை ப்ரோ அதெல்லாம் விடுங்க, எனக்கு திவானில் வேணா இங்கே வந்து உட்காருங்க. இங்கே வாங்க, தாராளமாக இங்கே வாங்க, படுங்க, நான் உட்காந்துக்கிறேன்.
என்னங்க அது
திவான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வெளியே எவ்வளோ கொடுத்துட்டு இருக்காங்க நீங்கள் சொல்லுங்க. திவான், அதாவது இந்த திவான் ரெண்டு பேர் உட்காந்து 20,000 25,000 கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஒரு 20,000 22,000 ரூபா.
நம்ம அடுத்து 10 நாள் கொடுக்குற ஆஃபர் வெறும் 13,900, 13,900 ரூபா.
இது 13,000 இதுவா?
இதுல இன்னொரு ஆஃபர் சொல்லிட்டா டீபாய் ஃப்ரீ, ஃப்ரீ கிஃப்டா தாராளமாக நீங்க எடுத்துக்கலாங்க.
கூட இந்த டீ பாய் ஃப்ரீ.
இல்லைங்க எனக்கு கொஞ்சம் லக்ஸரி கார்னர் கிடைச்சா நல்லா இருக்கணும் அப்படிங்குவாங்க. இதுல உட்காருங்க ப்ரோ. இதுல குதிக்கல வேணாம், சும்மா உட்காருங்க, உட்கார்ந்து மட்டும் பாருங்க.
இன்னும் உட்காந்தா குதிக்கிற மாதிரி இருக்கு.
இங்க இருங்க, அப்படியே ஒரே நிமிஷம் வாங்க, கை வைக்கிற இடம் பாருங்க.
கையில் தலையை வச்சுக்கலாம் வாங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
ஆ அத்தாடி அத்தா,
ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான் பஞ்சு ப்ரோ. அதாவது 7 சீட்டர் கார்னரு. நீங்க தாராளம் இங்க பாருங்க. அதில் குதிச்சு அதில் குதிக்க வேணாம், சும்மா இங்க இருந்து பாருங்க, ஏறி நின்னாலும் இங்க பாருங்க இந்த அளவுக்குள்ள போகுதுன்னு பாருங்க.
எவ்வளோ குஷன் ஆகுது பாருங்க.
உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்கெட் ஸ்ப்ரிங்ல கொடுத்து இதுல ஒரு ஆஃபர் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க ப்ரோ.
எவ்வளோங்க? 30,000.
அதாவது இந்த இத்தனை ஆஃபர் நான் சொல்லியிருக்கேன், உங்களோட சேனலுக்காக நீங்க சொல்ற ஆஃபர்ல கொடுத்துடலாம்.
நார்மலாக 30,000 போகிற வரைக்கும் ரேட்டு. ஒரு 25,000 கொடுக்கலாமா?
இப்போ 25,000 கொடுத்துடலாமா?
ஆ,
வெறும் 23,999 ரூபா மட்டும் கொடுங்க.
இந்த கார்னர். ஆ
மேலே காசு வேண்டாம், நீங்களே சொல்லிருங்க.
ஓகே.
டீ பை ஃப்ரீ கிஃப்டா தாராளமாக நீங்க எடுத்துக்கலாம்.
ஸோ அதாவது இந்த கார்னர் சோஃபா எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் 23,999 ரூபா மட்டும் கொடுங்க.
கூட இந்த டீ பை.
டீ பை ஃப்ரீ கிஃப்டா தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு 5 சீட் வேணும் அப்படிங்க வந்து பாருங்க.
அருமைங்க. ஓ, இந்த மாதிரி லக்ஸரி 5 சீட்டர் இருக்கு.
ஆமாம் அதான் ப்ரோ, இங்கே இருங்க, இங்கே இருங்க.
என்னங்க குதிச்சு விளையாடுறீங்க?
அதாவது இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு நம்ம உட்காரல வேணாம். வீட்டில் சோஃபா போட்டால் பெட்டு கட்டில் எதுவுமே வாங்க நீங்க இருங்க, அப்படியே தாராளமாக அப்படியே படுத்து அப்படியே இப்படியே படுத்துக்கலாம்.
அவ்வளோ அப்படியே காலை நீட்டி படுத்து தூங்கலாம்.
இங்கே வந்து பாருங்க எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
ஃபுல்லாக 6 அடி இருப்பியாங்களா இருக்கு உங்களுக்கு கவர் ஆயிடுச்சு.
அதாவது ஆமாம், எந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு மட்டும் பாருங்க. இந்த மாதிரி சோஃபாலாம் ப்ரோ வெளியே மார்க்கெட் பிரைஸ் 30,000 35,000 கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஃபர்னு சொல்லி 28 27,000 கொடுத்துருப்பாங்க. வெறும் 24,900 900 ரூபா.
24,900.
இதுல இன்னொரு ஆஃபர் சொல்லுங்க பார்க்கலாம்.
டீப்பாயா?
டீ பாய் ஃப்ரீ கிஃப்டாக தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க.
என்ன எடுக்கிற எல்லா சோஃபாக்கும் டீப்பாய் ஃப்ரீயா?
டீ பாய் அதாவதுங்க நம்மகிட்ட உள்ள வந்துட்டாங்கன்னு வச்சுங்க, கோல்ட் கிங் உள்ள வந்துட்டாங்கனாலே ஆஃபர் இல்லாமல் கிடையாதுங்க. நம்மகிட்ட என்னன்னா நம்ம நம்பி வர மக்கள் கண்டிப்பாக ஏமாந்து போகக்கூடாதுங்க ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம கண்டிப்பாக கொடுத்துட்டு இருக்குங்க.
கூடாதுங்கிற கான்செப்ட் தான் கரெக்டுங்களா?
இல்லைங்க எனக்கு 25,000 அதிகமாக தெரியுது, ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வேணும்னு சொன்னா வச்சுங்க, அப்படியே இதுக்குள்ள வாங்க. இந்த மாதிரி சோஃபா பாருங்க, இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ராயல் மாடல்னு சொல்லுவாங்க.
என்னங்க உள்ள நிறையா ஓகே, பயங்கர லக்ஸரியாக இருக்குது.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ லக்ஸரியா இருக்கு பாருங்க.
ஆனால் விலை
இங்க இருங்க, எவ்வளோ லக்ஸரியா இருக்குன்னு பாருங்க. இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு நான் சொல்ல வேணாம். அப்படிங்க ஒரே நிமிஷம் வாங்களேன். இந்த டிசைன் பாருங்க, அப்படியே இங்க இருங்க,
ஒரு மாதிரி நல்லா அந்த ராஜா இதில் பேலஸ்ல போட்டிருப்பாங்களே, பயங்கரமாக இருக்கு.
இங்க இருங்க, இங்க இருங்க, டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை பொறுத்தளவுக்கு ப்ரோ ப்ரைஸ் நான் அப்படி இப்படின்லாம் சொல்ல விரும்புகிறேன் ப்ரோ. வெறும் 17,900 கொடுங்க, எடுத்துட்டு போய்க்குங்க.
எது இது 16,900?
வெறும் 17,900 கொடுங்க,
இது எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
தாராளமாக இந்த மாதிரி எடுத்துட்டு போய்க்குங்க.
5 சீட்ரு.
5 சீட்டு ப்ரோ. அடுத்து நம்ம தலகாணி திருப்பூர் கோல்ட் கிங்லேயே ட்ரெண்டிங்கான தலகாணி மாடல் வந்துருச்சு.
அப்போ இதெல்லாம் எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்? இதுதான் கரெக்டுங்களா?
இதுதான் ட்ரெண்டிங் மாடல். இங்க வந்து பாருங்க,
ஓ ஓ ஓ என்ன பண்ணுறீங்க?
இதுதான் நம்ம ட்ரெண்டிங் மாடல், தலகாணி மாடல்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பொறுத்தளவுக்கு நீங்கள் ரேட்டெல்லாம் எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஏன்னா 70,000 80,000 கம்மியாக கண்டிப்பாக நீங்கள் எடுக்கவே எடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தலகாணி மாடல் இருக்குன்னு சொல்ல வரேன். 24,900, 24,900.
இதுவா?
அந்த மாடல் காமிச்சிருங்க.
என்னங்க சொல்கிறீங்க? இது இது 24,000.
24,900, 24,900.
ஏ
அப்படியே இங்கே வாங்க ப்ரோ, இந்த மாடல் காமிங்க. கலர்ஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு, எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்க.
கொஞ்சம் முறை ப்ரீமியமாக பிஸ்தா கலர் மாதிரி இருக்கு.
ஆமாம், 24,900.
அதுவும் இது இது 24,900 சொல்ல மாட்டீங்க.
ஆமாம், இது 24,900 அப்படின்னு சொல்ல மாட்டேன். 18 ரூபா கொடுங்க, 18 ரூபா கொடுங்க.
18,000 ரூபாய்க்கா?
இந்த மாடல் பாருங்க, 18 ரூபா கொடுங்க.
இது எவ்வளவு? இது 18 ரூபா.
இந்த மாடல் பாருங்க, ரெட்டு 18 ரூபா கொடுங்க.
ஓகே, ரெட்டு. ஆ, அது 18,000 ரூபா.
இந்த மாடல் பாருங்க, 22 ரூபா கொடுங்க
எவ்வளவு அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
அப்படின்னு சொல்லுவேன்.
அது 22,000 ரூபா.
அப்படி சொல்ல மாட்டேன், 18 ரூபா கொடுங்க.
என்னங்க நீங்க பிராங்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இதோ இதுதான் ப்ரோ நமக்கு இருக்கிறதுல எரும மாடு, எரும மாடு ப்ரோ இது.
இது என்னதுங்க? எருமை என்னங்க திட்டுறீங்க?
இங்க இருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க சோஃபா.
ஓ,
இங்க இருங்க, அதாவது போட்டு உட்காந்திங்கன்னு வச்சுக்கோங்க, உட்கார ஆளே தெரியாது. சோஃபா மட்டும் அப்படியே சும்மா அப்படியே ஒரு லுக்கில் காமிச்சிருங்க, எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு மட்டும் அப்படியே காமிச்சிருங்க இந்த சோஃபா பொறுத்தளவுக்கு.
பயங்கர ப்ரீமியமா இருக்கு உண்மையாவே,
இங்க இருங்க, அதாவது அந்த தலகாணி மாடலோட இது இங்கே வந்து ஒரே ஒன்றும் இல்லைங்க, நான் அமுத்து இல்லைங்க பாருங்க,
சாஃப்டா இருக்கு.
எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்க. இது பொறுத்தளவுக்கு வெளியே எவ்வளோ ப்ரோ போயிட்டு இருக்கு மார்க்கெட் ரேட்டு. இந்த மாதிரி இங்கே இருக்கு, கை வைக்கிற இடம் இருக்கு 35 40.
ஒரு 35 40
ஏன்னா ஃபைனல் நாள் 30 ரூபாய்க்கு கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க.
24,900.
இது இதுவுமா?
இது 24,900.
என்னங்க சொல்றீங்க?
இது இல்லைங்க எனக்கு சோஃபா கம்ப்யூட்டர் வேணும், தாராளமாக இந்த மாதிரி மாடல் பாருங்க.
ஓ, சோஃபா கம்ஃபர்ட் நம்மகிட்ட இருக்கா?
ஆமாம், இங்கே இருங்க,
எவ்வளோங்க அது?
ப்ரோ ரேட் விடுங்க ப்ரோ, ஃபஸ்ட்டு குவாலிட்டி பாருங்க. இங்கே வாங்களேன், கை வைக்கிற இடம் பாருங்க.
என்னங்க
ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
என்ன இவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க இதுலேயுமே?
இங்கே இருங்க,
ஏன் பயங்கர கொஷனாக இருக்கு.
இங்கே இருங்க. கால் நீட்டுற இடம்லேருந்து நீ உட்கார அளவுக்கு நான் சூப்பராக இருக்கும். வெறுப்பா.
அதையும் சாய்ச்சி படுத்துக்கலாம்,
ஆமாம், அது என்னன்னா நம்ம இங்கே நிற்கிறதுக்கு இடம் முடியாமல் இருக்குது. இங்கே வந்து பாருங்க, இப்படி நீங்கள் தாராளமாக அப்படியே சாச்சிங்கன்னா வேணா நீங்கள் நைட்டு படுத்துக்கலாம், இல்லைன்னா காலையில் உட்காந்துக்கலாம்.
சாய்ச்சிக்கலாம்.
அந்த மாதிரி வெறும் 19,900 ப்ரோ.
எவ்வளோ?
19,900 இன்க்ளூடிங் ரெண்டு பில்லோட தாராளமாக எடுத்துக்கலாம்.
19,900. ரெண்டு பில்லோட வேறு கலர் ஆப்ஷன் சொன்னாலும் அதே ப்ரைஸ் தான்.
என்ன வேணால் நீங்கள் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். அப்படியே வந்து பாருங்க, பீரோ கேட்பீங்க தாராளமாக நிறைய பேர் இங்க.
அதாவது 2 டோரு 3 டோரு அடிச்சு காட்டுங்க எது பெருசுன்னு.
ப்ரோ நமக்கு 6 டோர் வரைக்கும், 6 டோர் வரைக்கும் இருக்குது ப்ரோ.
6 டோரு இருக்கா?
இந்த மாதிரி 2 டோர் பீரோ இங்க வாங்க.
ஓகே.
உள்ள ஆப்ஷன்ஸ் பாருங்க,
ஓ
ஆப்ஷன்ஸ் பாருங்க. அதாவது ப்ரோ இங்கே வந்து பாருங்க, இது வந்து ஒரிஜினல் தேக்கு கலர்னு சொல்லுவாங்க. ஏன்னா கலர்ஸ் பார்த்தாலே தெரியும். இந்த 3D design பாருங்க, தெரியுதுங்களா?
ஆமாம் ஆமாம், எம்போஸ் டிசைன் நல்லா இருக்கு.
ஆமாம், இந்த 3D டிசைனாக இருக்கும்.
எவ்வளோ?
வெறும் 6,900.
2 டோரு? 2 டோரு ஆ எவ்வளவு?
2 டோர் 6,900. 3 டோர் எவ்வளோ தெரியுங்களா? இந்த மாதிரி மாடல் எடுத்துங்க, வெறும் 9,900.
ஆ 9,900மா?
9,900. இல்லை 2 டோர் வித் ட்ரெஸ்ஸிங் வேணும்னு வச்சுக்க, இந்த மாடல் எடுத்துங்க, வெறும் 12,900.
ஓகே, 12,900.
12,900. ஆப்ஷன்ஸ் மட்டும் பாருங்க இந்த அளவுக்குன்னு. அதாவது நம்ம நிறைய வீடியோல அடிச்சு நம்ம டூமுன்னு காமிச்சாச்சு ப்ரோ.
எவ்வளோ ஸ்டோரேஜ் இருக்கு?
குவாலிட்டி பொறுத்தளவுக்கு குவாலிட்டி பொறுத்தளவுக்கு சொல்லிட்டே இருக்க வேண்டாம்.
போதுங்க, அடிச்சு காட்டினதெல்லாம் போதுங்க.
இங்கே ட்ரெஸ்ஸிங் பீரோ அட்டாச்சோட இது இன்னொன்று ஓப்பன் பண்ணாலும் உங்களுக்கு ஸ்டோரேஜ், அங்கேயே ஸ்டோரேஜ்.
அங்கேயும் ஸ்டோரேஜ் அருமையாக இருக்குங்க.
இங்கே இருங்க, இங்கே இருங்க. இல்லை அதே மாதிரி 6 டோர் 4 டோர் வேணா இந்த மாதிரி இங்கே 6 டோர் எடுத்துக்கலாம்.
சும்மா அந்த இன்டீரியர் பண்ணுறதுக்கு செட்டாக அப்படியே பண்ணணும்.
ஆமாம், இந்த மாதிரி 6 டோர்.
இல்லைங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணும் அப்படின்னு கேட்டால் அப்படி வந்துடுவீங்க.
ஆமாம் ப்ரோ, இந்த மாதிரி 6 டோர் எடுத்தீங்கன்னு வச்சுங்க, 6 டோர் எடுத்தளவுக்கு உங்களுக்கு வெளியே மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 35,000 கண்டிப்பாக வித்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சொல்லணும் தேவையில்லை. இது உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா கொடுக்குறேன்? வெறும் 19,000.
எவ்வளோ? 6 டோரா?
6 டோர்.
ஏன்னா ஒரு டோருக்கு 3000 அந்த மாதிரி கணக்கு.
அதாவது ப்ரோ நீங்கள் 10 இது 3 டோர் எடுக்கும்போது 10,000 ரூபா போடும்போது உங்களுக்கு இது 6 டோர் எடுத்து 20 22,000.
சரி, இங்கே என்ன கட்டிலுக்கு தனியாக ஒரு ஷோரூம் வச்சுருப்பீங்களாட்டு இருக்கு.
ப்ரோ கட்டல் விடுங்க ப்ரோ. டைனிங் டேபிள் பாருங்க.
எவ்வளோ dining table?
Dining table starting rate சொல்லட்டுங்களா?
எவ்வளோ?
வெறும் 5,900 ரூபா.
5900 ரூபாயா?
குவாலிட்டி கேட்கணுமா? கோல்ட் கிங்ல கேட்கணுமா குவாலிட்டி?
ஓ கேட்கவே வேணாம், கேட்கவே வேணாம்.
இந்த மாதிரி 5,900 ரூபா. இங்கே இருங்க, பெட்டு பாருங்க அப்படியே
ஆ அடுத்து அப்படியே அங்கேருந்து போயிட்டு என்ன தாவறீங்க அங்கேயும்?
ப்ரோ. அப்படியே பெட்டு பொறுத்தளவுக்கு சொல்லவே வேணாம் ப்ரோ.
ஏங்க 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 என்னங்க பண்ணுறீங்க?
நம்ம கோல்ட் கிங்ல எல்லாமே இங்கே இருங்க, full and full spring bed.
ஏங்க bro
இங்கே இருங்க, எல்லாமே full and full spring bed. Spring bed quality பொறுத்தளவுக்குலாம் இங்கே இருங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் வேணால் போய்க்கலாம். இங்க இருங்க, எதுவுமே கட்டிலேருந்து ஒரு சத்தம் கேட்குதான்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எதுவுமே ஆகாது. கேட்கலையே.
ஒரு சத்தம் கூட கேட்காது கட்டிலேருந்து, அந்த அளவுக்கு இருக்குங்க. பெட்டு பொறுத்தளவுக்கு சொல்கிறேங்க, குயின் சைஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 7,900 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
7900 ரூபாய்க்கு
குயின் சைஸ் ஸ்ப்ரிங் பெட்டு. அதே கிங் சைஸ் வேணா வெறும் 9,900க்கு எடுத்துக்கலாம்.
ஒரு 2000 ரூபா சேர்த்து போடா.
ஆமாம், திக்னஸ் மட்டும் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு.
ஓ 6 இன்ச் 7 இன்ச் 8 இன்ச் ஒரு வரும் மாட்டிருக்கு.
திக்னஸ் அந்த அளவுக்கு இருக்கும். இல்லைங்க எனக்கு கட்டல் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது ப்ரோ டபுள் காட்டு, 2 பேர் தூங்குற கட்டல் வெறும் 7,999 ரூபா மட்டுமே.
ஆ ரெண்டு பேர்த்தும் ஒரு கட்டில்.
ஆமாம், 3 பேர் தூங்குற குயின் சைஸ் கட்டல் வெறும் 9,999 ரூபா மட்டுமே.
அப்போ கிங் சைஸு
கிங் சைஸ் எடுத்துட்டீங்கன்னா வெறும் 12,999 ரூபா மட்டுமே.
என்னங்க இது?
அதாவது நான் சொல்ற ஆஃபர் வந்து அடுத்த 10 நாள் மட்டும்தான்.
மட்டும்தான்.
11வது நாள் வந்து கேட்டீங்கன்னா கூட கேட்கவே கேட்காதீங்க, ஆஃபர் கிடையவே கிடையாது
ஆ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும். இங்கே பாருங்க என்ன ஏகப்பட்ட மாடல் இருக்குது. இதெல்லாம் இதில் ஸ்டோரேஜுங்களா?
ப்ரோ. இதெல்லாம் ஸ்டோரேஜ் நான் சொல்ல வரேன். இது வந்து பாருங்க, நமக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்.
ஆஹா, ஏறி உட்காந்து படுத்து தூங்கிடலாம் மாட்டிருக்கு.
அதாவது ரெக்லைனர்ல இந்த ஜென்ரேஷன் வந்ததுங்க. அந்த ஜென்ரேஷன் தேக்கு யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? இங்கே வருங்க.
இந்த பாருங்க, உண்மையாகவே ஏங்க டயர்டாக இருக்குல்ல, அப்படியே படுத்து தூங்கலாம் போல் இருக்குல்ல.
அவ்வளோதான். இப்போ யூஸ் பண்ணுற அந்த ரெக்லைனர் ஜென்ரேஷனோட இப்போ அப்போ யூஸ் பண்ணுற இந்த மாதிரி தேக்கெலாம் கோடி கோடி ரூபா கொடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்க முடியாது. வெறும் 6900.
6,900மா? ஏங்க இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் தெரியுமா?
6900. 5 ரூபாய்க்கு கம்மி எடுக்க முடியாது தேக்கில்.
ஆமாம், நீங்கள் எவ்வளோ தரீங்க?
6900 தேக்கு.
தேக்கு.
ஸ்டோரேஜ் காமிச்சிருங்க அப்படியே. இங்கே இருங்க, அப்படி இந்த ஸ்டோரேஜ் காமிங்க.
ஆமாம், எவ்வளோ?
குயின் சைஸ், அதாவது ஸ்டோரேஜ் கட்டில் பொறுத்தளவுக்கு வெளி ரேட் உங்களுக்கு 35,000 40,000 கம்மி எடுக்க முடியாது.
ஓகே, 6 ஸ்டோரேஜா?
இதில் 6 ஸ்டோரேஜ் வரும். ஆமாம், இங்கே இருங்க. இதில் ஒரு ஸ்டோரேஜ் வரும், அங்கே ஒரு ஸ்டோரேஜ் வரும். தூக்கணும்னா இங்கே வருங்க, அண்டர் பாக்ஸ் ரெண்டு ஸ்டோரேஜ் வரும். கீழே இந்த பக்கம் வெறும் 22 ரூபா.
22,000 ரூபாய்க்கு ஸ்டோரேஜ் கட்டில்.
22 ரூபா ஸ்டோரேஜ் கட்டில். இல்லைங்க எனக்கு கிங் சைஸ் வேணா வெறும் 25 ரூபா.
கிங் சைஸு 25 ரூபா.
25 ரூபா. இல்லைங்க இந்த மாதிரி கட்டில் பாருங்க, இந்த கட்டில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க கட்டில்.
இது என்னதுங்க? இது என்னதுங்க இது? ஏதோ பேலஸில் போடுற மாதிரி இருக்கு.
அதாவது இது வந்து ராஜாதி ராஜா கட்டல்னு சொல்லுவாங்க.
ஓ
இங்க இருங்க, கட்டல் பாருங்க எந்த அளவுக்கு ஹைட்டா இருக்குன்னு பாருங்க. கழுத்து வரைக்கும் இருக்குங்க.
பரவாயில்ல, உங்க அதான் உங்கள் ஹைட் வந்துருச்சு. நின்னாவே அந்த ஹைட் வருது.
இங்க இருங்க, கழுத்து வரைக்கும் இருக்குங்க. இந்த மாதிரி கட்டல்லாம் இதெல்லாம் பொறுத்த அளவுக்கு, அதாவது இந்த கட்டெல்லாம் நீங்க ஆன்லைன்ல மட்டும்தான் ஆர்டர் பண்ணி வாங்க முடியும்.
ஓ, அந்த மாதிரி கட்டில் இல்லைங்களா?
அந்த மாதிரி கட்டல் இதெல்லாம். அந்த மாதிரி கட்டல் என்ன ஒன்று, நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினா 30 35 நாள் ஆகும். நம்மகிட்ட ஆர்டர் பண்ணி 2-3 நாள் கொடுத்துடலாம்.
ஆமாம், 2 3 இவ்வளோ பெரிய கட்டில்.
வெறும் 27,900. 27,900.
மேலே அது குஷன் ஆக்சுவலாக வச்சுருக்குது.
ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் குஷன். நீங்கள் போய் அதான் இங்கே வந்து பாருங்க, கலர் ஆப்ஷன்ஸ் நமக்கு நிறைய இருக்குங்க.
இதில் வேறு கலர் வேணும் அப்படி கட்டில் பண்ணி தரலாமா?
வாங்க ஒரே நிமிஷம் வாங்க. தெரியுதுங்களா? அந்த டைமண்ட்லேருந்து எல்லாமே வெறும் அதாவது நீங்கள் வேறுங்க, இதில் என்ன கான்செப்ட்னா நீங்கள் அப்படியே இப்படி படுத்துக்கலாம் சாஞ்சு, தலகாணியே தேவையில்லை.
ஆமாங்க. என்னங்க சோஃபா மாதிரி இருக்குது. கட்டில் சோஃபா எல்லாம் ஒரே இடத்தா? ஏங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க.
தலகாணியே தேவையில்லை. அப்படியே ஏன்னா கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்ணுற பொண்ணுக்கு எடுத்து கொடுக்குற அப்படின்னா தாராளமாக இது மாதிரிலாம் எடுத்து கொடுக்கலாம். 27,900க்கு இந்த மாதிரி கட்டில் கொடுத்து இதில் ஒரு ஆஃபர் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கார்ட் பாக்ஸ் ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
ஓ, சைட் பாக்ஸு.
ஆமாம், இது மாதிரி தாராளமாக ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு கட்டலே கொஞ்சம் டிசைன்ஸ் நல்லா இருக்கணும், MDF designs அந்த மாதிரி வேணும்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து பாருங்க ப்ரோ. இந்த கொடுக்குற ஆஃபர் ப்ரோ, அடுத்த 10 நாளைக்கு நான் கொடுக்குற ஆஃபர் ரப்பர் ரூட்டு கட்டல. இங்க பாருங்க, இங்கே ஒரே நிமிஷம் இங்கே பக்கத்தில் வாங்க.
என்னங்க இவ்வளோ கட்டில் இருக்குது?
படுத்து தூங்குற இடம் போத போட்டு கூட இங்கே இருங்க. ரப்பர் ரூட்டு காமிச்சிருங்க, ப்ளைவுட்டு கிடையாது, ஃபுல் ரப்பர் ரூட்டு.
ஓ, ஃபுல் ரகர் விட்டு.
கட்டல் எவ்வளோ தெரியுங்களா?
எவ்வளோ?
5 ரூபா.
எது கிங் சைஸா?
கிங் சைஸ் கட்டல் 15,000 ரூபாய்க்கு இந்த மாதிரி கிங் சைஸ் கட்டல்.
15,000 ரூபா.
அந்த கட்டில் காமிச்சிருங்க.
என்னங்க
கலர் பொறுத்தளவுக்கு சொல்லவே வேண்டாம். அப்படி இந்த கலர் காமிச்சிருங்க. எது வேணுமோ தாராளமாக வந்து எடுத்துட்டு போய்க்கலாம்.
என்னங்க இல்லை குயின் சைஸு.
இல்லைங்க எனக்கு குயின் சைஸில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி காட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வெளியே எவ்வளோ போயிட்டு இருக்கு சொல்லுங்க. அந்த மாதிரி செக் டிசைனாக இருக்கட்டும், இது இருக்கட்டும், எவ்வளோ ஆமாம், 18,000 20,000 போயிட்டு இருக்கா.
ஓ, அந்த இந்த கட்டிலாம் வெளியே எப்படி இருந்தாலும் 18,000 ரூபா 20,000 ரூபா.
இந்த மாதிரி கட்டில் எடுங்க, வெறும் 14,900.
எவ்வளோ?
14,900, வெறும் 14,900, வெறும் 10 நாளைக்கு மட்டும்தான்.
14,900. 10 நாள் தான்.
10 நாள் தான். இப்போ சொல்றேங்க, சேவ் பண்ணி வச்சுட்டு 11வது நாள் வந்து கேட்கலான்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக நினைச்சாதீங்க, கண்டிப்பாக கொடுக்க முடியாது. வெறும் 10 நாள் கோல்ட் கிங் கொடுக்குறோம் 14,900.
14,900 கரெக்டுங்களா?
இந்த டிசைன்ஸ் காமிச்சிருங்க. அப்படியே அது பாருங்க, 14,900.
ஏகப்பட்ட மாடலு, ஏகப்பட்ட டிசைனு.
இங்க இருங்க. அதாவது இதுல இன்னொன்று எனக்கு ஹெட் ஸ்டோரேஜ், எனக்கு பாட்டம் ஸ்டோரேஜ் இங்க இருங்க. கட்டல் சின்னதாக இருக்கட்டும், ஆனால் இங்க வந்து பாருங்க
என்னங்க ஸ்டோரேஜ் இவ்வளோ பெருசாக இருக்குது?
ஸ்டோரேஜ் இங்க இருங்க.
அடியாத்தி என்ன இவ்வளோ பெருசு? அங்கே அந்த அண்டர் பாட்டு 17,900 Queen size.
17,900 ஸ்டோரேஜ் வெறும் 17,900க்கு. Queen size.
King size எடுத்துட்டா
இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கட்டல கிங் சைஸ்னா உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது ஒரு 21,900 கொடுங்க, எடுத்துட்டு போய்க்கிங்க.
அதான் full storage கரெக்டுங்களா?
அது ஃபுல் ஸ்டோரேஜ் 21,900 மட்டும் கொடுங்க. இந்த மாதிரி பெட்டெல்லாம் பார்த்துக்குங்க. டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு நீங்கள் நேரில் வரலாம். இங்கே வந்து பாருங்க, இந்த மாதிரி ஹார்ட் அண்ட் டிசைன்ஸ்லாம் பாருங்க.
ஓஹோ, ஏங்க பயங்கரமாக இருக்குங்க.
இங்கே இருக்கும், தெரியுதுங்களா?
எப்படி இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க எம்போஸ் டிசைனு.
ஹார்ட் அண்ட் டிசைன்ஸ். அதாவது தள்ளிக்குங்க. குவாலிட்டி பொறுத்தளவுக்கு சொல்லவே வேண்டாம், உடஞ்செல்லாம் போகாது.
ஓய் ப்ரோ, உடஞ்ச பேர போது ப்ரோ. ஓ
குவாலிட்டி பொறுத்தளவுக்கு நீங்கள் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு இருக்கும். அப்படியே பின்னாடி வாங்க. இந்த மாதிரி இந்த டிசைன்ஸ் கார்விங் டிசைன்ஸ்லாம் காமிங்க. இதில் ப்ரோ அதெல்லாம் நீங்கள்
இதையும் தள்ளி விட்றாதீங்க, கம்முன்றுங்க. ஏ ப்ரோ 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 ஏன் ப்ரோ
குவாலிட்டி பாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல விரிசல் விட்டுருக்கான்னு மட்டும் பாருங்க.
தூக்கி ஆட்டுங்க, தூக்கி ஆட்டுங்க
தூக்கி காமிக்கிறது கிடையாது ப்ரோ. இங்கே வந்து பாருங்க, திருப்பியே போடுறேன்.
ப்ரோ. ப்ரோ போதும் ப்ரோ, போதும் ப்ரோ, போதும் ப்ரோ, போதும் ப்ரோ.
ஏதாவது ஒரு இடத்துல விரிசல் விட்டுருக்கான்னு பாருங்க.
ப்ரோ உண்மையாகவே போதுங்க.
வாங்க,
எதை அதை போய் எதை எதை உடச்சி வச்சிடாதீங்க. எனக்கு ஒரு சில முக்கியமா.
நிறைய பேர் இன்டீரியர் ஒர்க் பண்ணுவீங்க, டிவி யூனிட் வேணும்னு நினைப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
தாராளமாக இங்கே வந்து காமி.
எவ்வளோ டிவி யூனிட்டு? எவ்வளோங்க டிவி யூனிட்டு?
டிவி யூனிட் எவ்வளோவா?
எவ்வளோ
நம்ம கோல்டுக்கு அந்த கேள்வி இருக்கக்கூடாது. வெறும் 5999 ரூபா டிவி யூனிட்.
இந்த டிவி யூனிட்டா? இவ்வளோ ஸ்டோரேஜ் வச்சா என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம். அடுத்து 10 நாள் அதான் ஆஃபர்.
அதுதான் ஆஃபர்.
இல்லை இந்த மாதிரி 40 பெரிய 50 55 வைக்கணும்னு வச்சுக்கோங்க, வெறும் 14,900.
பெருசு 14ஆ?
14,900
ஏங்க இதெல்லாம் இன்னைக்கு இன்டீரியர் செய்யணும் கூட செய்யறக்கூடியே வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா 25 ரூபா வந்துருங்க.
ப்ரோ. அதாவது இங்கே இருக்கு, அதாவது டைல்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க.
இங்கே பாருங்க, டிசைன் வச்சு லைட் வச்சு
ஆமாம், இங்கே வந்து பாருங்க, டைல்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க. நான் டைல்ஸவே இறக்கி வச்சிருக்கேன்.
டைல்ஸே இறக்கி வச்சிருக்கீங்க.
டைல்ஸே இறக்கி வச்சிருக்கேன். 14,900. உட்காந்துக்கலாம் தாராளமாக, உட்காந்துக்கலாம் தாராளமாக.
உட்காந்து
அடுத்து 10 நாள் தான்
நீங்கள் ஒருத்தர் உட்காருவீங்க, ரெண்டு பேர் உட்கார முடியுமா?
ப்ரோ. நீங்கள் 10 பேர் வேணா உட்காந்துக்கலாம். இங்கே வந்து பாருங்க,
வாங்க.
தாராளமாக ஏறி பாருங்க, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க குவாலிட்டி.
ஏங்க உண்மையாவேங்க நல்லா.
இல்லை எனக்கு இந்த கலர் வேணா இது பாருங்க கலர்ஸ்.
ஓ
அதாவது ப்ரோ ஒரு நிமிஷம், இந்த 3D design உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதாவது நேரில் என்ன சொல்கிறோம், நேரில் வந்து பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி எங்கிட்ட 100 கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ இது எடுத்துக்கலாம். கலர் கஸ்டமைஸ்க்கு 2000 3000 அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இது 14,900 தான்.
அதுதான்.
இதே 14,900க்கு லைட்டிங் வச்சு செட்டப் வச்சு எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு இன்க்ளூடிங் நான் சொல்கிறேன் பாருங்க, இந்த லைட்டிங் இது இது அது இது, அதாவது டபுள் பார்ட்டாக கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம் ப்ரோ. இது டபுளாக பிரிச்சுக்கலாம். சிங்கிள் வீட்டுக்குள்ளே போகல அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கு. இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டாக பிரிச்சு கூட நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து, நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ பிரிச்சு வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவீங்க.
முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
தேக்கு இருக்கு, தேக்கு இருக்கு, தேக்கு பார்த்துட்டு வந்துடுவோமா?
ஆ, இப்போ வந்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தேக்கு.
ஆக்ஷன். அடுத்த பிரதர்
அதாவது இந்த தேக்கெல்லாம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிலம்பூர் தேக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ அடிக்கிற கேரளா மழைக்காகட்டும் வெயிலாகட்டும் இந்த மாதிரி நம்ம தேக்கு கட்டில் கொண்டு வரதுல சாத்தியமே இல்லாதுங்க. இருந்தாலும் இந்த ஆவணி மாசம் முகூர்த்தத்துக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இறக்கி கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தேக்கு கட்டல் வெளியே எடுத்தீங்கன்னா 30,000 35,000 கண்டிப்பாக வருங்க. ஏன்னா தேக்கோட ரேட் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, கண்டிப்பாக உங்களுக்கு தெரியுங்க. இந்த மாதிரி தேக்கு கட்டில் எடுத்தீங்கன்னா வெறும் 19,900 மட்டும் கொடுங்க.
எவ்வளவு?
வெறும் 19,900 மட்டும் கொடுங்க.
குயின்
உங்களுக்கு குயின் சைஸ்க்கு இன்னொன்னு சொல்லிட்டா, ஆவணி முகூர்த்தத்துக்காக இந்த ஃபோம் மட்டும் ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கோங்க.
ஃப்ரீயாவா?
ஃப்ரீ கிஃப்டாவே எடுத்து.
கட்டில் போய் ஒரு 2 ரூபாய்க்கு அந்த ஃபோன் ஃப்ரீ.
ஆமா, ஃப்ரீங்க. இல்லைங்க எனக்கு குயின் சைஸ் வேணாம், கொஞ்சம் கிங் சைஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அப்படி இங்கே வாங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்ல தாராளமாக பாருங்க.
ஓகே,
இதுல உங்களுக்கு இன்னொன்னு சொல்றீங்க, பக்கத்துல இருந்து கிரெயின்ஸ் மட்டும் காட்டுங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த கிரெயின்ஸ் பாருங்க, அதாவது ஒரிஜினல் கிரெயின்ஸ். நீங்க ஒரு ஆசாரி கூட்டிட்டு வந்து செக் பண்ணுங்க. இது தேக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, 1 லட்ச ரூபா பணமும் இந்த தேக்கு கட்டில இந்த பெட்டு நான் ஃப்ரீ கிஃப்டாவே கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும்.
என்ன ப்ரைஸ் வருது பிரதர்?
இந்த பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 24,900 கொடுங்க. இந்த ஃபோம் பெட் ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
அதாவது குயினுக்கு queen foam bed free, king king foam bed free.
King king foam bed including delivery எல்லாமே ஏற்றி இருக்கிறதுலாம் எல்லாமே கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருங்க. இல்லைங்க எனக்கு கொஞ்சம் தேக்கு சோஃபா, அதாவது கல்யாணத்துக்கு எடுக்கிறது முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாகவே தேக்கிலே குடிச்சு கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி சோஃபாஸில் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாருங்க, அதாவது நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேங்க, இந்த கார்விங் டிசைன்ஸ் மட்டும் இந்த அளவுக்கு இருக்குன்னு அப்படியே காமிச்சிருங்க. இங்கே வந்து பாருங்க, இந்த கார்விங் டிசைன்ஸ் மட்டும் அப்படியே பாருங்க.
உண்மையாவே இங்க பார்க்கவே ஒரு மாதிரி பிரம்மாண்டமா இருக்கு.
இங்க இருங்க, இந்த கார்விங் அப்படியே டிசைன்ஸ் மட்டும் பாருங்க. அதாவது டிசைன் பொறுத்த அளவுக்கு ஒன்று ரெண்டுன்னு சொல்லிங்க. இன்னொன்று உங்களுக்கு இன்னொன்று சொல்லிட்டா இங்க வந்து பாருங்க, அப்படி குறுக்கு கொடுத்துட்டு கூட ஒரிஜினல் தேக்கு இங்க வந்து பாருங்க.
ஓ, குறுக்கப்பட்டிருக்க சட்டம்
ஆமா, எப்படி இருக்குன்னு அந்த கிரெயின்ஸ் மட்டும் காமிச்சிருங்க. ஒன்னொன்று கிரெயின்ஸ் மட்டும் எப்படி இருக்குன்னு காமிச்சிருங்க.
சும்மா.
இதுல குவாலிட்டி அப்படி இப்படிலாம் சொல்லிங்க, தாராளமாக நீங்க ஏரியா நிக்கலாம், ஏரியா நின்னுக்கலாம், ஏரியா நின்னுக்கலாம், எதுவுமே ஆகாதுங்க.
ஏங்க ஏங்க என்ன பண்றீங்க? ஒரு கூருக்கு மேல நிற்கிறீங்க, இதாகாது.
இந்த சோஃபா அதாவது 3 சீட் வெளியே எடுத்தீங்கனாலே 20,000 25,000 கண்டிப்பாக போயிட்டு இருக்குங்க.
ஆமா
5 சீட் எடுத்தீங்கன்னா 35,000 கம்மி எடுக்க முடியாது.
ஆமா, 5 சீட்ரு
வெறும் 19,900 ரூபா 5 சீட்டு வித் குஷனோட, வித் குஷனோட.
குஷனோட சேர்த்து.
இதுல உங்களுக்கு இன்னொன்னு சொல்லிட்டா அப்படியே வாங்க, ஆவணி முகூர்த்தத்துக்காக இந்த மாதிரி டீ பை ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
என்னங்க எது சோஃபா எடுத்தா டீப்பா ஃப்ரீயா?
இந்த மாதிரி டீ பை அப்படியே ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு கார்னர் கொஞ்சம், அதாவது ஹால் கொஞ்சம் பெருசா இருக்குங்க, கார்னர் கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, தாராளமாக அப்படியே அந்த சோஃபா காமிச்சிருங்க.
ஸோ இங்கே இருக்க பாருங்க, இந்த மாதிரி கார்னர் இருக்கு.
இது வந்து பாருங்க, அதாவது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஒரிஜினல் தேக்கு தான். தேக்கு பொறுத்தளவுக்கு நான் சொல்லிட்டேன் இல்லைங்க, நீங்க நேரில் வந்து உள்ள வந்து பாருங்க, ஸ்மெல் எப்போ இருக்குன்னு தெரியாது. தேக்கோட ஸ்மெல் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
சீரியஸாக நான் வந்து நான் தான் நோட் பண்ணேன், அந்த ஷோரூமுக்கும் இதுக்கும் உள்ள வந்து ஒரு மர ஸ்மெல் மாதிரி வந்துச்சு.
ஆமா, அதான் ஸ்மெல் எந்த அளவுக்கு, ஆமா ஸ்மெல் அப்படியே அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த தேக்கு சோஃபா பொறுத்தளவுக்கு வெளியே 30,000 35,000 40,000 அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் எதுவுமே சொல்லுங்க, வெறும் 23,900 கொடுங்க, இந்த தேக்கு சோஃபா எடுத்துக்கலாம். மேலே நீங்க 1 ரூபா 2 ரூபா எக்ஸ்ட்ரா பேமெண்ட் நான் கேட்க மாட்டேங்க. இந்த டீ பை ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
இது
இந்த டீ பை ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம்.
இந்த சோஃபாக்கு இந்த டீப்பா ஃப்ரீ, இந்த சோஃபாக்கு அந்த டீப்பா ஃப்ரீ, அந்த கட்டிலுக்கு அந்த மெத்த ஃப்ரீ.
இந்த டீ பை அப்படியே ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம். அந்த டீ பை ஃப்ரீ. ஆமா, அதாவது டிசைன்ஸ் பொறுத்தளவுக்கு 1 2 இல்லைங்க. நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி, அதாவது எதுக்காக சொல்றேன்னா நேர்ல வந்து பாருங்க குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இவ்வளவு ரேட் கம்மியா கொடுக்குறாங்க குவாலிட்டி இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க. உட்கார்ந்து ஃபீல் பண்ணி பார்த்துட்டு எடுத்துட்டு போங்க.
ஏன்னா கட்டில்னாலும் கட்டிலில் இவ்வளோ டிசைன் வச்சிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி சோஃபானாலும் சோஃபா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு, கரெக்ட்டுங்களா? வீடியோட ஃபைனல் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் அடுத்த 10 நாளைக்கு மட்டும் இந்த ஆஃபர் இருக்க போது மறக்காம எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் எடுத்துருக்கலாம். உண்மையாக 10 நாள் மட்டும் தான் ஆஃபர்.
ப்ரோ அடுத்து 10 நாள் ஏதாவது ஆமாம் ப்ரோ, நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஃபுல் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வீடியோ ரீசன் ரேட்லேருந்து.
இன்னும் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்கு, உங்களுக்கு தெரியும், பின்னாடி இருக்கு.
ஆமாம், யூனிட் இருக்கு.
என்னன்னா நீங்க வீடியோ லென்த்தாக போகும்போது கண்டிப்பாக நீங்களும் உட்காந்து பார்க்க மாட்டேங்க, எனக்கு தெரியும். முக்கியமான விஷயம் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேரில் வாங்க, உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் யூனிட் போய் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன், சோஃபா யூனிட் கூட்டிட்டு போய் காமிக்கிறேன், டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், கட்டில், பெட்டு, சோஃபா எல்லாமே கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். எனக்கு இந்த மரம் வேணாம் இந்த மரம் போடுன்னு சொல்லுங்க, இந்த கலர் வேணாம் இந்த கலர் போடுன்னு சொல்லுங்க. நேரில் வந்து நீங்க காமிச்சு சொல்லுங்க. அதாவதுங்க நான் என்ன சொல்றேன்னா 10 நாள் கொடுக்குற ஆஃபர் என்னடா 10 நாளைக்கு தானே, 11ஆம் நாள் பார்த்தா எனக்கு கிடையாது அப்படின்னு நினைச்சுக்காதீங்க.
அடுத்து புது ஆஃபர் போட்டுருவாங்க.
ஆமா, அதாவது ஆவணி மாசத்துக்காக இவ்வளவு முகூர்த்தத்துக்கும், அதாவது அக்கா தங்கச்சி கல்யாணம் நடக்கும்போது 10 நாள் கொடுக்கணுங்கிற ஆஃபர் 10 நாள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கோங்க.
டெஃபினட்டாக. ஏன்னா இந்த மாதிரி ஆனி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தம்லாம் வச்சிருப்பீங்க. அதுக்கு நல்ல கடையில் ஃபர்னிச்சர் நினச்சிட்டு இருப்பீங்க. ஒரு வாட்டி திருப்பூர் இருக்க கடை அட்ரஸ் இங்கே இருக்கு, தெளிவாக சொல்லுங்க.
ப்ரோ, அதாவது கடை அட்ரஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கிட்டு நீங்கள் கோல்ட் கிங் ஃபர்னிச்சர் மேப்பில் போட்டிங்கன்னா நீங்கள் வந்துடலாம். இல்லை அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் வாக்கபிள் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா கிரிக்கெட் பேங்க் ஆப்போசிட்ல அப்படி உள்ள வந்தீங்கன்னா அகரம் ஹாஸ்பிட்டல் இருக்கும். காமாட்சியம்மன் கோயில் அதுக்கு ஆப்போசிட்ல அப்படி உள்ள வந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் கடைக்குள்ளே வந்துடலாம். இல்லைங்கனால வர முடியல, நான் சென்னையிலேருந்து வர, கன்னியாகுமரியிலேருந்து வர, கடலூர்லேருந்து வர, எங்கிருந்து வந்தீங்கனாலும் என்ன சொல்றேன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கிட்டு மட்டும் எனக்கு கூப்பிடுங்க.
டெலிவரி
பிக்கப் அண்ட் டிராப் என்னோட கார் வச்சு உங்களுக்கு நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துறேன்.
இதுக்கு மேலே வேறு என்னங்க சொல்லுவாங்க? கம்ப்ளீட்டாக எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிரதனால முடியல, அந்த அளவுக்கு உங்களுக்கு பேசி கத்தி உடச்சி தூக்கி போட்டு எல்லாமே பண்ணியிருக்காரு. நீங்களாம் ஃபர்னிச்சர்லாம் வாங்கணும்னு நினச்சிருக்காங்க. கீழே கான்டாக்ட் கொடுக்குற அட்ரஸ் இருந்து மேப் லொகேஷன் எல்லாமே கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் அது முடிச்சு டாடா.